ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஜவ்வரிசி வடாம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு படி பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கு நூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ரெண்டையுமே வாஷ் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா கிரைண்டரில் போட்டு நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே ஒரு சின்ன குக்கரில் அந்த நூறு கிராம் ஜவ்வரிசியை ஜவ்வரிசி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி அதை ஒரு நாலு விசில் வேக வச்சு அதை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு பத்து லிட்டர் பெரிய குக்கரில் அஞ்சு படி, ஒரு படி அரிசிக்கு நாலு படி தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். மற்றது ஆட்டும் பொழுது தண்ணி அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு படி அளவுக்கு சேர்ந்துடும். இப்போ மிளகாயை ஒரு ஐம்பது மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அதை அரைச்சி நைஸாக எடுத்து வச்சுக்கலாம். பெருங்காயத்தை நல்லா தூள் பண்ணி உடச்சி கரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி கொதித்த உடனே மிளகா மிளகாயுடைய உப்பு போட்டு நம்ம அரைச்சிருவோம். மிளகா, உப்பு, பெருங்காயம் மூணு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பின்னாடி அரைச்சி வச்ச பச்சரிசி மாவை ஊற்றி கட்டி விழாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அது நல்லா தண்ணியாகவே இருக்கலாம். ஏன்னா நம்ம கஞ்சி வடாம் தான் ஊற்ற போகிறோம். நல்லா தண்ணி மாதிரி கிரைண்டரையுமே கழுவி ஊற்றி எடுத்து வச்சுருவோம். அது எல்லாத்தையுமே சுத்தமாக ஊற்றிடலாம். அந்த கஞ்சி கொதிக்கிற இதில் ஃபுல்லாக ஊற்றி நல்லா கிண்டிடுவோம். கட்டி விழாமல் கிண்டிக்கலாம். வேக வச்ச ஜவ்வரிசியையும் இப்போ இதில் ஊற்ற போகிறோம். பாருங்கள், வேக வச்ச ஜவ்வரிசியும் இப்போ இதில் ஊற்றிட்டோம். கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பாருங்கள், அதுக்குள்ளார ஒரு பெரிய பீட்ரூட்டு, நம்ம நேச்சுரல் கலர் பீட்ரூட்டை அரைச்சி வடிகட்டி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்ல வெந்த கஞ்சியில் ஜீரகம் போட்டு பீட்ரூட்டை அதிலேயே பீட்ரூட் சாறை ஜூஸ் அதிலே ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். இன்னொரு பேட்சு மிளகா, கொஞ்சமாக உப்பு, கொத்தமல்லி, புதினா இதையெல்லாம் போட்டு அதையுமே அரைச்சி ஒரு கப்பில் போட்டு தனியாக கலந்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி இதுலேயும் இந்த கலர்லேயும் நம்ம செய்யலாம். பாருங்கள், இயற்கையானது தான். அடுத்து ஒயிட்லேயும் கலர் வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு துணியை ஒயிட் கலர் வேஷ்டியை நல்லா சுத்தமாக அலசி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா போடும்போது நினச்சிட்டு இது மாதிரி வடாம அதில் ஊற்றிடலாம். பாருங்கள், கஞ்சி ஊற்றிடுவோம். நமக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அது மாதிரி ஊற்றி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு நாள் அடிக்கிற வெயிலில் ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். அடுத்த நாள் காலையில் அடியில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டுட்டு அந்த துணியில் இருக்க வத்தலை நல்லா தண்ணி தெளித்து அந்த வடாமல் தண்ணி தெளித்து கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நமக்கு டைம் வேணும். அப்போ தான் அது கழண்டு வரும் அந்த துணியிலேருந்து. அரை மணி நேரம் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வச்சுருவோம். அதுக்கு டைம் கொடுப்போம். அப்புறம் தனியாகவே அது தனியாக கழண்டு வந்துடும். பாருங்கள், இதை எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்ல வெயிலில் இதை காய வைக்கணும். நல்ல வெயிலில் இது ஒரு நாள் காஞ்சா போதும். காய வச்சது தான் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பராக பொரிஞ்சு வரும். இந்த வடகம் சாம்பார் சாதம், ரச சாதம், கீரை, புளிச்சக்கீரை, கடைசல் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நேச்சுரல் கலரு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்கும்.